எங்க போனாலும் சரி, இஸ்லாமியர்கள் ஒரு சர்டன் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு ப்ரீ பிளான்டா வச்சிருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, இயேசு கிறிஸ்து தன்னை தேவன்னு எங்கேயாவது உங்க பைபிள்ல சொல்லி இருக்கிறாரா, தயவு செய்து எடுத்து காமிங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு இஸ்லாமியன் உங்க வேதாகமத்திலிருந்து நீங்கள் இதை காண்பியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவருக்காக நாம் இந்த பதில்களை எடுத்து கொடுக்கிறோம், அவ்வளவே. அதை நல்லா ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. பொதுவாக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று நம்புகிறீர்கள், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை தேவன் என்று எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது சொல்லி இருக்கிறாரா? உங்க வேதாகமத்துல இயேசு கிறிஸ்து தன்னை தேவன் என்று சொல்லி இருந்தால் அந்த வசனத்தை காண்பீங்க, அடுத்த நிமிஷமே நாங்கள் அவரை தேவனாக ஏற்றுக்கொள்ளுகிறோம்னு சொல்லிட்டு அவங்க உறுதியா அதை பேசுவாங்க. எங்க போனாலும் சரி, இஸ்லாமியர்கள் ஒரு சர்டன் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் அவங்களுக்கு ப்ரீ பிளான்டா வச்சிருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா இதுதான், இயேசு கிறிஸ்து தன்னை தேவன்னு எங்கேயாவது உங்க பைபிள்ல சொல்லி இருக்கிறாரா, தயவு செய்து எடுத்து காமிங்கன்னு சொல்லுவாங்க. நாம் அதற்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முற்பட்டாலும் அடுத்து அவங்க சொல்லக்கூடியது ஒண்ணு என்னன்னா, எதுவும் எங்களுக்கு தேவையில்லை, இயேசு கிறிஸ்து எக்ஸாக்டா நான் தான் தேவன், என்ன நீங்க வந்து ஆராதிக்கணும் அப்படின்னு அவர் நேரடியா பேசின ஒரு வார்த்தையை காண்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே உறுதியா புடிச்சுக்கிட்டு நிப்பாங்க. நாம மற்ற விஷயத்தின் அடிப்படையில் அதை நிரூபிக்க முயலும் போது கூட அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எக்ஸாக்டா அந்த வார்த்தையை காமிங்க, அந்த வார்த்தையை காமிங்க, இதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சரி, இப்படிப்பட்ட நபர்களுக்கு நம்ம எப்படி பதில் கொடுக்கலாம்? இன்றைக்கு இந்த பதிவுல உண்மையாகவே இயேசு கிறிஸ்து தேவன் என்று இஸ்லாமியர்களுக்கு நாம எப்படி நிரூபிப்பது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய இஸ்லாமிய அறிஞன் கிடையாது, ஆனால் ஒரு சில விஷயங்களை நீங்களும் நானும் சில அடிப்படைகளை தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது தானே, அதை நாம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அவர்கள் கேட்கும் பொழுது அவங்க கிட்ட இப்படித்தான் பதில் சொல்லணும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதனால நமக்கும் குரானுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. அதில் சொல்லப்பட்டு இருக்கிறவைகள் நாம விசுவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு இஸ்லாமியன் உங்க வேதாகமத்திலிருந்து நீங்கள் இதை காண்பியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவருக்காக நாம் இந்த பதில்களை எடுத்துக் கொடுக்கிறோம், அவ்வளவே. அதை நல்லா ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. சரி, இப்படி ஒரு இஸ்லாமியர் என்கிட்ட வந்து கேட்கிறாருன்னு வைங்க. அப்ப அவருக்கு முதல்ல நாம பதில் சொல்லக்கூடியது, முதல்ல இந்த எக்ஸாக்ட் வேர்டை காமிங்க, எக்ஸாக்டா அதே வார்த்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லுகிறவங்களுக்கு திருப்பி நாம என்னதான் சொல்ல முடியும்னா, நாம திரும்ப அதே மாதிரி நீங்க நாங்க கேட்கிற கேள்விக்கு எக்ஸாக்டா அந்த வார்த்தையை காமிங்க. அதாவது இஸ்லாமியர்கள் என்ன நம்புறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து ஒரு தீர்க்கதரிசின்னு நம்புறாங்க. அவரை நாம ஆராதிக்க கூடாது, அவர் தேவன் இல்லை, அவர் ஒரு தீர்க்கதரிசின்னு நம்புறாங்க. திரும்ப நான் அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து எங்கேயாவது தன்னை தீர்க்கதரிசின்னு அவர் பேசி இருக்கிறாரா? அவர் சொல்லி இருக்கிறாரா? தன்னை ஆராதிக்க தேவையில்லை, நான் ஒரு தேவன் இல்லைன்னு குரான்ல எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா? அந்த எக்ஸாக்ட் வேர்டை காமிங்க அப்படின்னு நம்ம திருப்பி கேட்டா, நான் அவங்கள கேட்டா அவங்க என்ன பதில் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஆக இந்த எக்ஸாக்ட் அந்த வார்த்தையை காமிங்க அப்படின்னு சொல்லுவதே முதல்ல தவறான ஒரு வாதமா இருக்கு. ஆனால் அதற்கு அடுத்து நாம கடந்து போகும் பொழுது ஒரு இஸ்லாமியருக்கு நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவன் என்பதை எப்படி நிரூபித்து காண்பிக்கிறேன் என்று சொன்னால், அதற்கு ஒரு ஐந்து குறிப்புகளை வேதாகமத்திலிருந்தும் குரானிலிருந்தும் எடுத்து அவருக்கு முன்பதாக வைக்கிறேன். அதன் மூலமாக ஆண்டவர் தேவன் என்பதை அவருக்கு நான் நிரூபிக்க முற்படுகிறேன். மொத்தம் ஐந்து ஆதாரங்களை நாம பார்க்கலாம். நம்பர் ஒன், சுரா அத்தியாயம் ஐம்பத்தி ஏழு மூன்று இப்படியாக சொல்லுகிறது, முந்தியவனும் அவனே பிந்தியவனும் அவனே. ஆங்கிலத்தில் இதை பார்த்தீங்கன்னு சொன்னா he is the first and last அப்படின்னு இருக்கும். சரி, ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம், நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே. I am the first and last. சரி, வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். I am the first and last. நான் ஏன் இயேசு கிறிஸ்துவை தேவனாக நம்புகிறேன்? குரானிலே சொல்லப்பட்டிருக்கிறது, Allah is first and last. இயேசு கிறிஸ்துவை குறித்து பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, he is a first and last. ஒரு இஸ்லாமியை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஆக இயேசு கிறிஸ்துவை நான் தேவனாய் விசுவாசிக்கிறேன். நம்பர் டூ, சுரா மூன்று நூற்றி முப்பத்தி ஐந்தாம் வசனம், அல்லாஹை தவிர பாவங்களை மன்னிப்பவன் யார்? குரான்ல அல்லாஹ்வை தவிர யாராலும் பாவங்களை மன்னிக்க முடியாது என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதவசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது, பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்க முடியும் என்று சொல்லுகிறார். நான் திரும்ப அவர்களை பார்த்து கேட்கிறேன், எந்த ஒரு தீர்க்கதரிசி அடுத்தவர்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியும்? என்னால அவங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியும்னு யாராவது ஒரு தீர்க்கதரிசியால முடியுமா?
ஆகவே இஸ்லாமியர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நான் ஏன் இயேசு கிறிஸ்துவை தேவனாக விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால், அவர் ஆரம்பமும் முடிவும் மாத்திரமல்ல, அவர் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க அதிகாரமுடையவர். அவரால் மாத்திரமே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். ஆகவே நாங்கள் இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். சரி, நம்பர் த்ரீ, சங்கீதம் ஒன்பது ஏழாம் வசனம். கர்த்தரோ என்றென்றைக்கும் இருப்பார், தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணினார். எட்டாவது வசனம், அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார். தேவன் நீதி செய்கிறவர், நியாய தீர்ப்பு கொடுக்கிறவர். He is our judge. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து எப்படி விளக்கி இருக்கிறார்? மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்க. அன்றியும் மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்த தூதரோடும் கூட வரும்போது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அடுத்து நாற்பத்தி ஓராவது வசனம், இடது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள். ஆண்டவர் இந்த இடத்துல நியாயம் தீர்க்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து நியாயாதிபதி. சுரா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு.
அந்நாளில் எல்லா அதிகாரமும் அல்லாஹுக்கு தான். அவன் அவர்களுக்கிடையிலே தீர்ப்பு வழங்குவான். ஆகவே ஈமான் கொண்டு சாலிகான செயல்களை செய்பவர்கள் பாக்கியமிக்க சவனபதிகளில் இருப்பார்கள்.
அப்படியானால் ஒரு இஸ்லாமியரை பார்த்து சொல்லுகிறேன், எந்த ஒரு தீர்க்கதரிசி ஜனங்களை நியாயம் தீர்க்கிறதற்கான அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்? இயேசு கிறிஸ்து தீர்க்கதரிசி அல்ல, அதிலும் மேலானவர். அவர் தேவனாய் இருக்கிறார். அடுத்து ஆதாரம் நம்பர் ஃபோர், சுரா அத்தியாயம் இருபத்தி ரெண்டு ஆறு பாருங்க. அல்லாஹே உண்மையானவன், அல்லாஹ் is truth. சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்து இப்படியாக சொல்லுகிறது, சத்தியபரனாகிய கர்த்தாவே. யோவானிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம், நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமா தெரிஞ்ச வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து தன்னை பற்றி சொல்லுகிறார், ஐ ஆம் the truth.
அப்ப எந்த ஒரு தீர்க்கதரிசி இப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் சொல்லுகிறான், ஐ ஆம் the truth. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஐ ஆம் the truth. ஒரு இஸ்லாமியனை பார்த்து நான் சொல்லுகிறேன், நாங்கள் ஏன் இயேசு கிறிஸ்துவை தேவனாக வழிபடுகிறோம், தேவனாக ஏற்றுக்கொண்டோம்? Because he is truth. அவர் மாத்திரமே உண்மை உள்ளவர். அடுத்து ஆதாரம் ஃபைவ், சுரா இருபத்தி ரெண்டு ஏழு, மண்ணறைகளில் உள்ளவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான். அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, கல்லறையில் இருக்கக்கூடியவர்களை அல்லாஹ் உயிர்ப்பிக்கக்கூடியவன். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர். யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், இயேசு கிறிஸ்துவினுடைய கிளைம், அவர் தன்னை பற்றி எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் அது இப்பொழுதே வந்திருக்கிறது, அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் செய்கிறவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். இன்னொரு வசனமும் இவரை குறித்து ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஐ ஆம் த ரிசரக்ஷன். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியுதா கிறிஸ்தவர்கள் எதற்காக இயேசு கிறிஸ்துவை தேவனாக நம்பிக்கொண்டு இருக்கிறோம்? இந்த ஆதாரங்கள் எல்லாம் ஒருவரை தீர்க்கதரிசி என்று நம்புவதற்காக அல்ல, அவர் தேவன் என்று நம்புவதற்காக. கடைசியாக போனஸாகவும் சில விஷயங்களை நாம பார்க்க முடியும். He is a creator. இந்த அண்ட சராசரங்களையும் படைக்கக்கூடிய ஒருவர் தான் தேவனாக இருக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து படைக்கப்பட்டவர் அல்ல, படைப்பின் தேவன். உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இந்த உலகத்துல படைக்கப்பட்டதுன்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அது யாரால தான் இருக்க முடியும்? கிறிஸ்துவால மட்டும்தான் இருக்க முடியும். அதனாலதான் அந்த வார்த்தை தனிப்பட்ட முறையில பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவர் தான் எல்லாவற்றையும் படைத்தார்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிருக்கலாமே. யோவான் அப்படி சொல்லல. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொல்லும் பொழுது அது இன்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இந்த உலகத்துல படைக்கப்பட்டது, இந்த அண்ட சராசரங்களிலே படைக்கப்பட்டதுன்னு ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட அது இயேசு கிறிஸ்துவால தான் வந்திருக்கிறதே அல்லாமல் வேற யாராலும் அல்ல.
அப்ப இயேசு கிறிஸ்து படைக்கப்பட்டவரா? இல்லை. ஏன்னா படைக்கப்பட்டதுன்னு ஏதாவது இருந்தாலே அது யாரால தான் வந்திருக்கணும்? கிறிஸ்துவால தான் வந்திருக்கணும். அப்ப கிறிஸ்து படைக்கப்பட்டவரா இருந்தால் அவர் தன்னைத்தானே படைத்துக் கொண்டாரா? இல்லை. படைக்கலிலே படைத்தவர் இயேசு கிறிஸ்து. So he is God. அது மாத்திரமல்ல, தன்னை குறித்து அவர் பேசும் பொழுது நான் தேவாலயத்திலும் பெரியவர் என்று சொன்னவர், தாவீதுக்கு தேவன் என்று சொன்னவர், ஆண்டவர் என்று சொன்னவர், தேவாலயத்திலும் பெரியவர் என்று ஒரு தீர்க்கதரிசியாய் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஆபிரகாமை கண்டேன் என்று சொன்னவர், ஆபிரகாமுக்கு முன்பதாக இருந்தவர். இப்படிப்பட்ட தகுதியை உடைய ஒருவரைத்தான் நாம் தேவன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு இஸ்லாமியர்களுக்கானது. அவர்கள் கேட்கும் பொழுது அவங்க கிட்ட இப்படித்தான் பதில் சொல்லணும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அதனால நமக்கும் குரானுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. அதில் சொல்லப்பட்டு இருக்கிறவைகள் நாம் விசுவாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு இஸ்லாமியன் உங்க வேதாகமத்திலிருந்து நீங்கள் இதை காண்பியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவருக்காக நாம் இந்த பதில்களை எடுத்துக் கொடுக்கிறோம், அவ்வளவே. அதை நல்லா ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னை தேவன் என்று சொல்லி இருக்கிறாரா? நேரடியாக தன்னை தேவன் என்று சொல்லாவிட்டாலும் கூட தனக்கும் தேவனுக்குரிய அந்த தகுதிகள் இருக்கிறது என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறார். So he is God. எந்த சந்தேகமும் இல்லாமல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய தேவனாய் இருக்கிறார்.